திருப்பூர் மாவட்டம் உடுமலை வனச்சரகத்திற்கு உட்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்துள்ள ஏழுமலையானை தரிசிக்க புரட்டாசி மாதம் அனைத்து சனிக்கிழமைகளிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகையை முன்னிட்டு உடுமலை பிரியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் குழுவினர் மற்றும் உடுமலை முன்னாள் இராணுவ வீரர்கள் நலச்சங்கத்தினர், உடுமலை தேஜஸ் ரோட்டரி சங்கத்தினர் வனத்துறையினருடன் இணைந்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வனப்பகுதியில் plastic cover, plastic water bottle போன்றவற்றை பயன்படுத்துவதால் வனத்திற்கும் விலங்குகளுக்கும் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் முதலுதவி சிகிச்சை மையம் அமைத்தும் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். தூய்மை பணியில் ஈடுபட்ட பிரியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் மாணவ மாணவிகளுக்கு ஃபாரஸ்டார் நிர்மல் மற்றும் சரவணகுமார் மற்றும் வனத்துறையினர் பாராட்டினை தெரிவித்தனர். உடுமலை செய்தியாளர் J.சிம்சன்தாஸ்.
சரிங்களா? யாரும் இவ்வளோ சீக்கிரத்தில் எடுக்க மாட்டாங்க, பிடிக்க மாட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் அங்கே ஒரு ஆறு பேர், இங்கே ஒரு நாலு பேர் இருந்தாங்க. வரவங்க வர்றவங்க என்னதான் பேசினாலும் உங்க விஷயத்துல கரெக்டாக சொல்லிட்டே இருந்தீங்க ரிப்பீட்டா. சரிங்களா? ரொம்ப நல்ல விஷயமா பண்ணீங்க. ரொம்ப நன்றி வனத்துறை சார்பாக.